Welcome to Rathna Thoughts. எந்த நிலையிலும் உங்களை விட்டு கொடுக்காத சில உறவுகளை சம்பாதியுங்கள். வாழ்க்கை அழகானதாக இருக்கும். யாரையும் குறை சொல்லாமல் கடந்து செல்லுங்கள். சொற்களே இல்லாமல் நம்மை புரிந்து கொள்ளும் உறவுகள் நமக்கு கிடைத்தால் அது மிக பெரிய வரம். சில வஞ்சகம் நிறைந்த உறவுகளால் வாழ்க்கை பாதையில் வலிகள் உண்டு. அதனை கடந்து வந்தால் வாழ்வதற்கு நல்ல வழிகளும் உண்டு. வழிகளை தேடித்தான் செல்கிறோம். ஆனால் முதலில் கிடைப்பது என்னவோ வலிகள்தான். தகுதிக்கு மீறி ஆசைப்படக்கூடாது என்பது உண்மைதான். ஆனால் நம் தகுதி என்ன என்பதை நாம் தான் தீர்மானிக்க வேண்டும். நம்பிக்கை வையுங்கள், ஏமாந்து போங்கள், கற்றுக்கொள்ளுங்கள். யாரையும் நம்பக்கூடாது என்றல்ல, யாரையெல்லாம் நம்பக்கூடாது என்று கற்றுக்கொள்ளுங்கள். தனியாக இருக்கும்போது சிந்தனையிலும் கூட்டத்தோடு இருக்கின்ற போது வார்த்தையிலும் கவனமாய் இருங்கள். இங்கு சிலர் தான் செய்த தவறுகள் அனைத்திற்கும் பொருத்தமான கதைகள் சொல்லுவதில் வல்லவர்கள். செய்த தவறுகளை உணர்ந்து திருத்திக் கொள்ள வேண்டுமே தவிர அந்த தவறை சரி என வாதாடுவது தவறு. நல்ல உறவுகளை பிரிவதென்பது எல்லாருக்கும் கஷ்டமான அனுபவம்தான். ஆனால் அதை கடந்து மீண்டு வருவதில்தான் வாழ்க்கை இருக்கிறது. மிகவும் மன உறுதியுடன் இருங்கள். மற்றவர்களின் செயல்கள் உங்களின் மன அமைதியை கெடுப்பதற்கு என்றும் அனுமதிக்காதீர்கள். இறைவனின் படைப்பில் ஆகப்பெரும் கொடை அரிதான இந்த பிறப்பு. அறியாமலும் ஆணவத்தாலும் அதை இழந்து விடாதே. மீட்டெடுப்பது முடியாத காரியம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thanks friends. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி.